தமிழகத்தில் கிழக்கு ஆழ்கடல் பகுதிகளில் தற்போது மீன்களின் இனப்பெருக்க காலம் என கூறி விசைப்படகு மீன்பிடி தடைக்காலம் அமலில் இருந்து வருகிறது. இதனால் சென்னை முதல் கன்னியாகுமரி வரை இந்த தடைக்காலம் அமலில் உள்ளது. ஆனால் கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு கடல் பகுதிகளான குளச்சல் முதல் கேரளா உட்பட குஜராத் வரை உள்ள அரபிக்கடல் பகுதிகளில் மீன்பிடி தடைக்காலம் இப்போது இல்லை. வரும் ஜூன் மாதம்தான் மீன்பிடி தடைக்காலம் அரபிக்கடலில் தொடங்கும். எனவே இங்கு மீன்பிடி தொழில் தற்போது நடைபெற்று வருகிறது. குளச்சல், தேங்காய்பட்டினம் உள்ளிட்ட மீன்பிடி துறைமுகங்களில் இருந்து விசை படகுகளில் மீனவர்கள் ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க சென்றால் பதினைந்து நாட்கள் இருபது நாட்கள் வரை ஆழ்கடலில் தங்கி இருந்து மீன்பிடி தொழில் செய்துதான் பின்பு கரை வந்து சேர்வார்கள். இந்த காலகட்டங்களில் தமிழக அரசின் வானிலை ஆய்வு மையம் கடலில் சூறாவளி காற்று, கடல் சீற்றம் ஏற்பட போகிறது, எனவே மீனவர்கள் கரை திரும்புங்கள் என எச்சரிக்கை விடுவித்தால் அதை எச்சரிக்கையை அவர்களுக்கு கொண்டு சேர்க்க வசதியாக தமிழக அரசால் கொண்டு வரப்பட்ட இன்மார்சாட் செயற்கைக்கோள் தொலைபேசி சிம்கார்டு மூலம்தான் தகவல்கள் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் தற்போது இந்த சிம் கார்டின் ரீசார்ஜ் வசதியை தமிழக அரசு நிறுத்தியுள்ளது. இதனால் வானிலை ஆய்வு மையத்தின் எச்சரிக்கைகளை ஆழ்கடலில் உள்ள மீனவர்களுக்கு கொண்டு சேர்க்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது. இதுபோன்ற தகவல்களை தெரியாமல் தொடர்ந்து அவர்கள் கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது மிகப்பெரிய ஆபத்துகளை சந்திக்க வேண்டி நேரிடும். உயிருக்கு ஆபத்தான நிலையும் கூட ஏற்படலாம். எனவே இந்த ரீசார்ஜ் வசதியை அரசு மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என கோரி கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள வள்ளவிளை கடற்கரை கிராம மக்கள் நாகர்கோவிலில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தனர்.
இது ஒக்கி புயலில் பல உயிர்களை பறி கொடுத்தது அப்புறம் மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் சேர்ந்து எங்களுக்கு கம்யூனிகேஷனை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது, அதாவது இருநூறு நாட்டிகள் மேல் மேலே ஆழ்கடலில் மீன் பிடிக்கும் எங்கள் மீனவர்களுக்கும் கரையில் எங்களுக்கும் சேர்த்து இது கம்யூனிகேஷன் பண்ணுறதுக்காக தரப்பட்ட ஃபோன் தான் இன்மார்செட் ஃபோன். இதில் பிஎஸ்என்எல் சிம் கார்டு எங்களுக்கு முதல்ல தந்திருந்தாங்க. பிஎஸ்என்எல் சிம் கார்டு நம்மளோட டெரிட்டரி, அதாவது இருநூறு நாட்டிக்கல் மைல் வரைக்கும் தான் அது நம்ம யூஸ் பண்ண முடியும். நம்முடைய மீனவர்கள் ஆழ்கடல் மீன்பிடிப்பு போகிறவங்க more than two hundred nautical miles நாம் தொழிலுக்கு போகிறோம். அப்படி இருக்கும்போது இந்த பிஎஸ்என்எல் சிம் கார்டு நம்மளால் பயன்படுத்த முடியாது. அதற்காக இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட ஏழு கம்பெனிகள் இருக்குது. அவங்க இதே நிறுவனம் தயாரித்த சிம் கார்டை கொடுக்குறாங்க. அதை கடந்த ஐந்து வருடமாக நாங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். எந்தவித பிரச்சனையும் எங்களுக்கு இல்லை. திடீரென்று ஒரு மூன்று மாதத்துக்கு முன்னாடி இதுக்கு ரீசார்ஜ், அதாவது இன்மார்செட்டுக்கு ரீசார்ஜ் சேவையை மொத்தமாக முடக்கிட்டாங்க. எங்களுக்கு இப்போது எங்கள் மீனவர்களிடம் பேசவோ இல்லைன்னா ஒரு காற்றை காற்றை பற்றி உள்ள விவரங்களை சொல்லவோ எங்களால் முடியலை. அதுவும் இல்லாமல் நேற்றைக்கு நாங்கள் ஒரு வெதர் ஃபோர்காஸ்ட் பார்க்கும்போது இருபத்தி எட்டாம் தேதி சின்னதாக ஒரு காற்று உருவாகிற மாதிரி இருந்தது. எல்லாருக்குமே இப்போ பதட்டம். இன்றைக்கி கொஞ்சம் அது டிசால்வ் ஆகி போகுது. ஆனால் நாளைக்கு இன்னொரு காற்று உருவாகும் போது எங்களுக்கு இந்த பதட்டம் என்ன என்றைக்குமே இருந்துகிட்டு இருக்க முடியாது. அதனால் எங்கள் நாங்கள் இப்போ கவர்மெண்ட்டுக்கு வச்ச கோரிக்கை என்னென்னா, ஏற்கனவே ஆக்டிவில் இருக்கிற இன்மார்செட்டு சிம் கார்டுக்கு எல்லா சிம் கார்டுக்கும் ரீசார்ஜ் பண்ணி எங்களுக்கும் கடலில் இருக்கும் எங்கள் சொந்தங்களுக்கும் அந்த கம்யூனிகேஷன் எஸ்டாப்ளிஷ் பண்ணி தந்து அவங்கள பாதுகாப்பையும் அவங்களோட வாழ்வாதாரத்தையும் உறுதி செய்யும்படி தமிழக அரசையும் மத்திய அரசையும் கேட்டுக்கொள்கிறோம்.
உங்கள் பேர்?
என்னுடைய பேர் ஆல்பர்ட். வள்ளவிளை ஊர் சார்பாக நாங்கள் வந்திருக்கோம்.